இல்லை, sengottaiyan எடப்பாடி ரெண்டு பேருமே தொலைபேசியில் பேசி sengottaiyan சரண்டர் எடப்பாடி பழனிசாமியிடம், நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விடுங்கள்னு கேட்டார்.
ஆமாம், கண்ணீர் விட்டு கதறி சரண்டராகி சமாதானமாகி இந்த தவறை இனி நான் வரலாற்றில் எப்பொழுதும் செய்ய மாட்டேன்.
இல்லை, கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டாரா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
எப்படி சொல்றது?
இதை இனி இங்கே கோபியில் இருந்தால் சென்னையில் இருந்தால் ஊடகங்களில் சில கருத்துக்கள் சொல்ல வேண்டி வரும். நீ நேராக ஹரித்துவார் போய் ராமர் கோயிலில் பத்து நாள் ஓய்வெடு. இது இந்த உத்தரவை எடப்பாடி தான் கொடுத்துருக்கார். sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் sengottaiyan அமைப்பு செயலாளரிலிருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து நீக்க நீக்க வேண்டான்னு திண்டுக்கல்ல தங்கமணியும் வேலுமணியும் சொல்லும்போது போகைய வெளியில், உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனை. இப்படி இரண்டு பேருக்கும் கோபப்பட்டு இருக்கிறார் எடப்பாடி. அரசியல் என்பது தினத்தந்தி, தினம் மலர், தினகரன், இதை தாண்டி அரசியல் இல்லை. இது அரசியலே அல்ல.
ம்
இதை தாண்டி ஒரு அரசியல் இருக்கு. அது எந்த புலனாய்வு புடுங்கிகளும் ம மக்களுக்கு சொல்ல மாட்டான்.
ம்
ஏன்னா முதலாளிகளே அக்கிஸ்டுங்க, பத்திரிகை முதலாளிகளே பெரும் குற்றவாளிகள். அதனால் எந்த உண்மையும் அந்த புலனாய்வு நிருபர்கள் சொல்வதற்கு அனுமதிப்பதில்லை. ஒரு அக்கிஸ்ட்டு போய் தேர்தல் ஆணையத்திலிருந்து ரெட்டலை வாங்க முடியுமா? அப்படி ரெட்டலை வாங்குறதா இருந்தால் ஸ்டாலினே வாங்கியிருப்பாரு, அவர்கிட்ட அது காசா? ராமதாஸே வாங்கியிருப்பாரு. ஆ, நீ கொடுக்குற காசை விட அவங்கள்ட்ட நீ தான் அதிகமாக காசு இருக்க. ஆ, அப்போது உன்னுடைய அரசியல் அறிவு அவ்வளோதான். இதை பிஜேபி புரிஞ்சுக்கிட்டான்.
ம் retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த சலசலப்புகளை பற்றி. அதன் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். டிடிவி தினகரன் அவர்களுடைய அந்த பேட்டி, அதன் பிறகு sengottaiyan அவர்கள் இன்னைக்கு வந்து ஹரித்வார் போறேன்னு சொல்லி இன்னைக்கு டெல்லிக்கு போறதாக ஒரு தகவல். எப்படி பார்க்குறீங்க? டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த கூட்டணி இதானதுக்கு காரணமே வந்து நயினார் நாகேந்திரன் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதிமுகவோட நாங்கள் எப்படி சேருவோம், அவர் முதல முதலமைச்சராக அவரை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும், துரோகத்தால் விழுந்தோம், நாங்கள் எப்படி மறுபடியும் அதே இடத்துல போய் நிற்க முடியும்னு ஒரு கேள்வியை வைக்கிறாரு. மீண்டும் அதே ஒரு குழப்பத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கா இந்த அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணின்ற ஒரு கேள்வி எழுது. அதை தாண்டி இப்போ டெல்லிக்கு போறதான அந்த sengottaiyan அவருடைய அந்த டெல்லி பயணம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, sengottaiyan எடப்பாடி ரெண்டு பேருமே தொலைபேசியில் பேசி sengottaiyan சரண்டர் எடப்பாடி பழனிசாமியிடம், நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விடுங்கள்னு கேட்டார்.
ஆமாம், கண்ணீர் விட்டு கதறி சரண்டராகி சமாதானமாகி இந்த தவறை இனி நான் வரலாற்றில் எப்பொழுதும் செய்ய மாட்டேன். இப்படி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது sengottaiyaனுடைய பத்து நாள் கெடு. கோபியில் இருந்தால் ஓபிஎஸ் ஆட்கள் வந்து பரிவட்டம் கட்டுகிறார்கள். தினகரன் ஆட்கள் வந்து சா மாலையும் சால்வையும் போடுறாங்க. இந்த எந்த அதிமுக காரணம் இவரிடம் வந்து பதவி விலகலை. ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி, அந்த பண்ணாரியும் எடப்பாடிகிட்ட சேர்ந்துட்டார். இதுதான் sengottaiyaனுடைய நிலைமை. sengottaiyaனுக்கு இனி இரட்டை இலை கிடைக்காது, வெற்றி பெற முடியாது. ஓபிஎஸ் உடைய நிலைமை என்னமோ அதே நிலைமை தான் sengottaiyaனுக்கு.
இல்லை, கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி சொல்றது?
இதை இனி இங்கே கோபியில் இருந்தால் சென்னையில் இருந்தால் ஊடகங்களில் சில கருத்துக்கள் சொல்ல வேண்டி வரும். நீ நேராக ஹரித்துவார் போய் ராமர் கோயிலில் பத்து நாள் ஓய்வெடு. இது இந்த உத்தரவை எடப்பாடி தான் கொடுத்துருக்கார். இதுதான்.
ராமர் கோயிலுக்கு போக சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுதான். வேற டெல்லிக்கியோ அமித்ஷாவை பார்ப்பதற்கோ நிர்மலா சீதாராமனை பார்ப்பதற்கோ அவருக்கு இனிமேல் வாய்ப்பே இல்லை. இனி இதற்கு பின்னால் நடக்கிற நடவடிக்கைகளை பார்த்தால் நான் சொல்வது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது.
ம்
sengottaiyaனுக்கு ஜால்ரா போடுகிற சில ஊடகங்கள் தான் அமித்ஷாவை சந்திக்க போகிறார், நிர்மலா சீதாராமனை சந்திக்க போகிறார், இது போன்ற செய்திகளை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். ஆனால் ஹரித்துவாரில் பதினஞ்சு நாள் இருந்து சென்னை வந்து அமைதியாக வா காலத்தை கழிப்பது தான் sengottaiyaனுக்கான அசைன்மெண்ட். டோட்டல் சரண்டர் எடப்பாடிக்கு. பத்து நாள் கெடு என்பதெல்லாம் காற்றோடு போய்விட்டது. sengottaiyaனை பொறுத்த வரைக்கும் sengottaiyan அமைப்பு செயலாளரிலிருந்து மாவட்ட செயலாளரிலிருந்து நீக்க நீக்க வேண்டான்னு திண்டுக்கல்ல தங்கமணியும் வேலுமணியும் சொல்லும்போது போகைய வெளியில், உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனை. இப்படி இரண்டு பேருக்கும் கோபப்பட்டு இருக்கிறார் எடப்பாடி. இனிமேல் இந்த பிரச்சனை முற்றுக்கு வந்துவிடும், முழு முழுமை அடைந்துவிடும். சசிகலாவை சேர்த்துக் கொள்வதும் ஓபிஎஸ்சி சேர்த்துக் கொள்வதும் டிடி டிடிவி சேர்த்துக் கொள்வதும் இந்த ஆறு பேர் கூட்டணிக்கான வேலை அல்ல. sengottaiyan, வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், நத்தம் விஸ்வநாதன், அன்பழகனுக்கான வேலையே அல்ல.
ம்
ஆனால் இந்த இந்த ஆறு பேர் இனிமேல் ஒன்றாக கூடுவதற்கே வாய்ப்பில்லை. ஒன்றாக கூடுவதற்கு கூட இனிமேல் வாய்ப்பில்லை. பாஜக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தான் அந்த கூட்டணிய தலைவர் என்று முடிவு பண்ணி எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டது. பத்மாவதி சர்க்கரை ஆலை நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அந்த வழக்கு மத்திய அரசு சிபிஐ வழக்கு போட்டு கூடிய விரைவில் சசிகலா சிறையில் அடைக்கப்படுவார். டிடிவியினுடைய நிலைமை அவர் எந்நேரம் வேண்டுமானாலும் திகார் ஜெயிலில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி முற்றுமுழுதாக அவரை எடப்பாடியை பார்த்து கொள்ளணும். பிஜேபி உடைய வளையத்திலிருந்து அண்ணாமலை எப்படி பிஜேபி தள்ளியதோ அதே போல டிடிவியும் பிஜேபி தள்ளிவிட்டது.
இல்லை சார், இப்போ
ஜி டிடிவிக்கு இப்போ அவருடைய வங்கி கணக்கு அத்தனையும் முடக்கப்பட்டு விட்டது. சுகேஷ் சந்திரா இரட்டை இலை தேர்தல் ஆணையத்துக்கு இப்போ பணம் கொடுத்த வழக்கு எப்போது வேண்டுமானாலும் தண்டனை வரும். அந்நிய செலாவணி மோசடி லண்டன் ஓட்டல் வழக்கு அது மிக அதிகமாக அன்னை செலாவணி மோசடி வழக்கம் அவர் மேலே அவர் மேலே வர பாய போகுது. இனி என்ன பண்ணுவார் டிடிவி? சசிகலா கதையும் முடிஞ்சுது. ஓபிஎஸ் எந்த விதமான நிபந்தனையும் நிபந்தனையுமின்றி தேர்தல் வருகிற பொழுது அதிமுகவுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக ஒரு குழு பேசி அதற்கு ஒத்துக்கொண்டார். இனிமே ஓபிஎஸ் வாயே திறக்க மாட்டார்.
ம்.
இதுதான் இந்த மூவருடைய நிலைமை, இந்த ஆறு பேருடைய நிலைமை.
இல்லை, கண்ணீர் விட்டு கதறி எழுதார், மன்னிப்பு கேட்டாரெல்லாம் சொல்றீங்க.
ஆ ம்
இதெல்லாம் தெரியாமல அவர் அந்த ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்துருப்பாரு. இல்லை இதெல்லாம் நடக்கும், ஏன்னா ஒரு சீனியர், இதெல்லாம் நடக்கும், இப்போ இப்படி பண்ணா ஓபிஎஸ் மாதிரி தான் நம்மளும் ஆவோம்னு தெரியாமல அந்த மாதிரிலாம் அவர் பேசியிருப்பாரு. இதெல்லாம் தெரியாமல அவர் வந்து இத்தனை பேர் கூடியிருப்பாங்க அவர் பின்னாடி.
இல்லை, நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ரெண்டாயிரம் பேர் கூடுவோம்.
ம்
இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். நீங்கள் எலெக்ஷன்லேருந்து ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்களும் பத்தாயிரம் ஓட்டு வாங்கலாம். அப்படி ஒரு கேவலமான மக்கள் உள்ள நாடு தான் தமிழ்நாடு.
ம்
அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீ உண்மையாகவே பத்து நாள் கெடு முடிந்த பிறகு sengottaiyan உடைய வீரியத்தை பாருங்க.
ம் அஞ்சா அஞ்சாம் தேதி சொன்னார்.
பத்து நாள் ஏ பதினஞ்சாம் தேதி
ஆறு ஏழு எட்டு, இன்னைக்கு எட்டு தேதி ஆயிடுச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஏழு நாள் இருக்கு, ம் ஒரு வாரம் இருக்கு.
ம் ஒரு வாரம் மூணு நாள்லயே சரண்டர் ஆகி போயிட்டார. ஹரித்துவார் போயிருக்கார.
ஹரித்வார் போனது மன அமைதிக்காக போயிருக்கேன்னு சொல்றாரு சார். நீங்க வந்து சரண்டர் ஆயிட்டாரு, நீங்க அப்படி சொல்றீங்களோ?
இல்லை, மன அமைதி தான். ம் போனதுனால இல்லை இல்லை நான் தான் தமிழில் தானே உங்களுக்கு பேசினேன்.
போனதுனால சரண்டர் ஆயிட்டாருன்றீங்களா? ஆ ஆ.
ஒரு ஆங்கிலத்திலேயோ இல்லை தெலுங்குலேயோ கன்னடத்துலேயோ எல்லாம் பேசலையே. கண்ணீர் விட்டு கதறினார், சமாதானம் ஆனார், மன்னித்து கொள்ளுங்கள். ஆ இப்படியெல்லாம் எடப்பாடிட்ட தொலைபேசியில் பேசினாரு. அது எடப்பாடி மன்னித்து நீ காசிக்கோ ஹரித்துவாருக்கோ போய் ஓய்வு எடுத்துட்டு வா, இங்கே இருந்தால்
அதாவது இந்த இவங்கெல்லாம் வந்து அவரை வந்து மொய்ப்பாங்கன்றதுனால போக சொல்லிட்டாரா ஓபிஎஸ், டிடிவி தினகரன்,
ஓபிஎஸ்சி டிடிவி எல்லாம் அவர் தொடர்பு எல்லைக்கு வெளியிலேயே போயிட்டார். யார்?
sengottaiyan?
sengottaiyan. அவர் நேரடியாக இப்போது எடப்பாடி கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டார்.
ம் கட்டுப்பாட்டுக்கு வந்தார்.
எடப்பாடி நீங்கள் அதை தொடர்ந்து கண்காணிங்க. இன்னும் ஏழு நாள் இருக்குல்ல, ஏழு நாள் எடப்பாடிக்கு எதிராக ஏதாவது செய்தி வருதா, அறிக்கை வருதா? ஹரித்துவார் வந்து மீடியாவுக்கு பேசலாம்ல.
பேசலாம்,
ஹரித்துவார் என்ன அண்டார்டிகாவுக்கு அந்த பக்கம் இல்லையே.
இங்கே தான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு.
ஆ அப்போது மீடியாவில் பேசலாம். நான் சொல்லுவது உண்மை, உண்மைத்தன்மையை ஆய்வதற்கு நீங்கள் ஏழு நாள் ஃபாலோ பண்ணுங்க. ஏழு நாள் மூச்சே வராது, பத்து நாள் கழிச்சு மூச்சு வராது. அப்போ நான் சொல்வது உண்மையான உங்களுக்கு தெரியும்.
ம்
இதுதான் sengottaiyan உடைய நிலைமை.
ம் ம்
sengottaiyan இன்னைக்கு எடப்பாடியை எதிர்த்து கொண்டு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி மூணு பேர் சேர்ந்தே ஒன்றும் பண்ண முடியல.
ம்
இன்னும் சொல்ல போனால் பிஜேபியை ஒன்றரை ஆண்டு காலம் ஒன்றும் பண்ண முடியல.
ம்
பிஜேபியை பிஜேபியை விட்டு வெளியேறிய எடப்பாடியை ஒன்றரை ஆண்டு காலம் பிஜேபியை ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் என்ன காரணம்னா, அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் அமைப்புகளும் அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும் நீங்கள் எடப்பாடியை பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு அத்தனையும் சேர்ந்து எடப்பாடியை அங்கீகரித்து விட்டது. முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி அவர் அத்தனை பேரையும் கட்டுக்குள் கொண்டு வந்துட்டார். முதலமைச்சராக இல்லாத இந்த நேரத்திலும் சரி எதிர்க்கட்சி தலைவராக அவர் அதிமுக அங்கீகரிச்சிட்டான். இப்போ ஒன் மேன் பார்ட்டி தான்.
ம்.
அந்த மே பிரச்சார வாகனத்தில் யாருக்கும் தெரியாமல் ஹைதராபாத்தில் அந்த வண்டி வாகனம் தயார் செய்யப்பட்டு அவர் ஒன் மேன் பார்ட்டி தான். வேலுமணி, தங்கமணி இது போன்ற பல மணிகளை அவர் சேர்த்துவதே இல்லை பக்கத்தில்.
ம்.
இப்போ sengottaiyan அவச
யாரையுமே நம்பாம இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. யாரையுமே இந்த நிர்வாகிகள் கூட இருக்கிற அமைச்சர்கள் யாரையுமே நம்ப கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரோ?
அத்தனை பேரும் பிஜேபியோடு தொடர்பில் இருக்கிறார்கள். வேலுமணி, தங்கமணி, sengottaiyan
எடப்பாடியை தவிர மற்ற எல்லாரும் தொடர்புல இருக்காங்களா?
எடப்பாடி தர ஒரு கோடி தொண்டர் பிஜேபி தொடர்புன்னு கேட்குறீங்களா?
ஆஹா, நிர்வாகிகள் கேட்கிறேன்.
ஆ,
இந்த மூத்த இந்த ஆறு பேர் ம்.
நான் ஆறு பேருங்க, ஆறு பேர் ஆறு பேரும் வேலுமணி தலைமையில் பிஜேபியோடு தொடர்பில் இருக்காங்க ஆமாம்.
ரொம்ப நாளா. ம்.
அதனால இந்த ஆறு பேரையும் அவர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்வதில்லை, தொடர்பு எல்லைக்கு வெளியே வைத்திருக்கிறார்.
அதனால தான் அந்த வண்டியில கூட ஏத்துறது இல்லையோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஏன்னா பிஜேபிக்கு இப்பொழுது பயன்படலாம், இல்லது எப்போதாவது பயன்படலாம். இவர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மீண்டும் பிஜேபியில் இணைவதற்கு இந்த கூட்டணி தான் காரணம்.
ம்.
இந்த கூட்டணியை அதிமுக உடைத்து கொண்டு பிஜேபி ஆதரவு கூட்டணியும் இரட்டை இலையும் பெறுவதற்கான சதி சூழ்ச்சி வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதனால தான் அவர் விழித்து கொண்டார். எப்போ எதை கேட்டாலும் வேலுமணியை பாருங்க, எதை கேட்டாலும் வேலுமணியை பாருங்க, தங்கமணியை பாருங்க, இப்படி சொல்லி கொண்டிருந்த எடப்பாடி அவர்கள் மாவட்டத்துக்குள்ளேயே அடுத்த ஒரு அதிகார மையத்தை உருவாக்க வேண்டிய தேவையை அவர்களே உருவாக்கி விட்டார்கள்.
ம்.
ஆ, இதன் விளைவாக இப்போ sengottaiyan உடைய பத்து நாள் கெடு, பத்து நாள் கெடுவும் முடிவுக்கு வந்தது. இந்த ஆறு பேருடைய அரசியல் அதிகார மையமும் முடிவுக்கு வந்திருக்கிறது.
ம். இதுல டிடிவிக்கும் நயினார் நாகேந்திரருக்கும் என்ன உரசல் ஏற்பட்டிருக்கு? ஏன்னா அண்ணாமலை இருந்த வரைக்கும் இந்த கூட்டணியை வந்து சரியா எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப நயினார் நாகேந்திரன் வந்ததுல இருந்து சரியில்லை அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி டிடிவி நகர்றாரு. எதனால நயினாருக்கும் டிடிவிக்கும் என்ன முன்பகை ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, நயினாருடைய அதிகாரம் அவ்வளோதான் இருக்குது. இப்போது டிடிவிக்கு என்ன கோபம்னா, நம்ம பேச நீங்கள் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது தினத்தந்தி, தினம் மலர், தினகரன், இதை தாண்டி அரசியல் இல்லை. இது அரசியலே அல்ல.
இதை தாண்டி ஒரு அரசியல் இருக்கு. அது எந்த புலனாய்வு புடுங்கிகளும் மக்களுக்கு சொல்ல மாட்டான்.
ம்.
ஏன்னா முதலாளிகளே அக்யூஸ்டுங்க, பத்திரிகை முதலாளிகளே பெரும் குற்றவாளிகள். அதனால் எந்த உண்மையும் அந்த புலனாய்வு நிருபர்கள் சொல்வதற்கு அனுமதிப்பதில்லை.
ம்.
என்னன்னா பிஜேபி தன்னை காப்பாற்றும் என்று இன்று வரை நம்பினார் டிடிவி. ஆனால் பிஜேபி இவர்கிட்ட ஒரு பெரிய செல்வாக்கு இல்லை, ஓபிஎஸ்கிட்ட ஒரு பெரிய செல்வாக்கு இல்லை, சசிகலாட்ட ஒரு பெரிய செல்வாக்கு இல்லை. நமக்கு செல்வாக்குள்ள ஒரே நம்பர் யார்?
எடப்பாடி.
எடப்பாடி.
துக்கடா கட்சின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் பாஜக.
துக்கடா கட்சி தானே.
ம்.
நீங்க எத்தனை எம்பி இருக்கான் அமமுகல, எத்தனை எம்எல்ஏ இருக்கான்? ஒண்ணுமே இல்லையே. இந்தியாவில் இதை போன்ற பல த பல துக்கடாக்கள் வச்சிருக்காங்களா அவங்க? ஆ எடப்பாடியும் துக்கடாவை தான் வச்சிருக்கான் பிஜேபி. ஆ எடப்பாடிவை துக்கடாவை தான் வச்சிருக்கான். பால் தாக்கரே கட்சியை அது பக்கடாவை தான் வச்சிருக்கான். இப்போ அதெல்லாம் கட் பண்ண போனால் நீ பத்து வருஷம் இந்த அதிமுக அரசியலே இல்லையே. பாண்டிச்சேரி லட்சுமி ஜுவல்லரில் அங்கே இருந்த ஒரு டிடிவியை பிஜேபி அங்கே பல முரளி மனோகர் ஜோஷிகள், பல அத்வானிகள், பல வாஜ்பாய்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு நீ துக்கடாவோட பக்கடாவோட சக்கடா. அப்போ உன்னை ஒன்றும் இல்லை, உன்னை காப்பா நீ உன உனக்கு நீ ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் சுகை சந்திரன் ஒரு அக்கிஸ்ட் வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் தான் இருப்பான். அவங்கள்ட்ட கொண்டு இப்போ நூ நூறு கோடி கொடுத்து ரெட்டைலை விலைக்கு வாங்குறியே, உனக்கு அரசியல் தெரியுமா? ஆ உனக்கு ஆலோசனை சொல்லுகிற லட்சுமண ராம ஆளு பாருங்க, கூட இருக்கிற ஆளு, ஆ உன் உன்னுடைய ஆலோ பத்திரிகை ஆலோசகர்கள், ஆ ஒரு அக்கிஸ்ட்டு போய் தேர்தல் ஆணையத்திலிருந்து ரெட்டைலை வாங்க முடியுமா? அப்படி ரெட்டலை வாங்குறதா இருந்தால் ஸ்டாலினே வாங்கியிருப்பாரு, அவர்கிட்ட அது காசா? ராமதாஸே வாங்கியிருப்பாரு. ஆ நீ கொடுக்குற காசை விட அவங்கள்ட்ட நீ தான் அதிகமாக காசு இருக்க. ஆ அப்போது உன்னுடைய அரசியல் அறிவு அவ்வளோதான். இதை பிஜேபி புரிஞ்சுக்கிட்டான்.
ம்.
உன்னோட ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
உன்னோட அதிகபட்சம் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. ஊருக்கு ஊர் உன் ஆள், அது ஒரு தேவர் பேரவை, அது ஒரு இதுதான்.
தேவர் பேரவை.
இதை பிஜேபி தெரிஞ்சு கழட்டி விட்டான்.
ம்.
இதை ஓவர்டேக் பண்ணி டிடிவியை பிஜேபி காப்பாற்ற சொல்லக்கூடிய அதிகாரம் நயினாருக்கு இல்லை.
ம்.
ஆனால் அண்ணாமலை வக்கீல் பீஸை வாங்கிட்டு பல கோடிகளை வாங்கி கொண்டு நான் மோடிட்ட பேசிடுறேன், நான் அமித்ஷாட்ட பேசிடுறேன், சீடை போட்டுட்டு இருந்தார். யார்?
முன்னாள் தலைவர்.
முன்னாள் தலைவர் தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறார்.
ஓ.
அப்போது அவர் அவர் நீங்கள் கடங்காரங்கிட்ட எப்பவுமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா கத்தியில் குத்துவான்.
ம்.
தர்றேங்க, எப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு கேட்டால் தர்றேன்னு சொல்லுங்க, போயிடுவான். நம்ம முட்டா தமிழ் அப்படி தான் இருப்பான்.
ம்.
மலையாளிகிட்ட எப்போ தர்றேன்னு சொல்லியான்னு கேட்பான். இல்லை தர்றேன், பின்னாடி தர்றேன். அவன் தான் தர்றேன்னு சொல்கிறான் இல்லையா, போயாங்க இன்னொருத்தன். எப்போ தர்றேன் இல்லைன்னு சொல்றதுக்கு அது என்ன வார்த்தை? தருகிறேன். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நான் முடிச்சு வைக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், மோடிகிட்ட பேசிட்டேன், அமித்ஷாட்ட பேசிட்டேன், ஆ புட்டின்ட்ட பேசிட்டேன், ட்ரம்ப்கிட்ட பேசிட்டேன். இப்படி யார் யார் சொல்லுவா?
அண்ணாமலை. அதனால அண்ணாமலையுடைய நிலைமை தெருவுக்கு வந்துருச்சு.
ம்.
அண்ணாமலையிட பெட்டி தூக்கி கொண்டிருந்த சரத் ரெட்டி, இல்லை இல்லை அமர் பிரசாத் ரெட்டி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
எந்த கட்சியில்?
அந்த பாஜகலையா?
ஆ, யாருக்கு பொட்டி தூக்கிட்டு இருந்தார்?
அண்ணாமலைக்கு.
அண்ணாமலைக்கு. அண்ணாமலையால் எந்த பதவிக்கும் வர முடியல. அப்போ பாஜக உன்னை கை கழுவி விட்டு விட்டது. யார?
அண்ணாமலையா?
அண்ணாமலை. அப்புறம் அண்ணாமலை எப்படி உன்னை காப்பாற்றுவார்?
ம்.
டிடிவியை. நயினாருக்கு அந்த அதிகாரமே இல்லை. தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர் யார் இப்போ? எடப்பாடி தான். இதுதான் நயினாரை போட்டு பிறண்டார். யார்? டிடிவி. என்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லையா, டெல்லியில் ஏதாச்சும் சொன்னாலும் நம்ம எடப்பாடின்னு சொல்லுவேன், எடப்பாடி சொல்லுவதே டெல்லியில் சொல்கிறேன். இப்போ அது கூட வேலை இல்லை, அதுக்கு கூட
ம். அப்போ மொத்த கண்ட்ரோலுமே அப்போ வந்து எடப்பாடி தான் வச்சிருக்காரு.
ஆ அதுதான் உண்மை.
அமித்ஷா கூட வந்து எடப்பாடி என்ன சொல்றாரோ அதுதான் பேசிக்கிறது.
ஒன் டு ஒன், அவ்வளோதான் நான் பேசிக்கிறது. இந்த நிலை வந்த பிறகுதான் டிடிவி கோபம், நயினாரு கோபம், சசிகலா கோபம், sengottaiyan கோபம், எல்லாரும் கோபம். நீங்கள் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பிஜேபி தேர்ந்தெடுத்த நபர் ஓபிஎஸ்.
ம்.
அவர் தான் முதலமைச்சராக முடிவு பண்ணுறாங்க.
ம்.
முடிவு பண்ண பிறகு சசிகலா முதலமைச்சர் ஆகணுங்குது. சசிகலாவை சிறையில் அடைப்பதற்கு திட்டம் போட்டாங்க. சசிகலா மாற்று ஏற்பாடாக எடப்பாடியை தயார் பண்ணார். எடப்பாடியை தயார் செய்த பிறகு எடப்பாடியை டெல்லியை பார்த்தார். சரி, ஓபிஎஸ்ஸை அவங்க ரொம்ப நம்புகிறாங்க. ஓபிஎஸ் இருந்தால் பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ததாக அர்த்தம், அப்படித்தானே?
ம்.
ஆனால் எடப்பாடி டெல்லிக்கு போனார் சதாசிவம் வழியாக. முன்னாள் தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி போய் சொன்னார், அவர் ஏங்க அடிமையாக இருக்கு, அதை விட நான் கூட அடிமையாக இருக்கேன். யாருக்கிட்ட?
பாஜக கிட்ட.
பாஜகவிடம். அஞ்சு வருஷம் ஓட்டினாரா இல்லையா?
ம்.
யார? பிஜேபி எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவது என்பதை வித்தையில தெரிஞ்ச எடப்பாடி அஞ்சு வருஷம் எப்படி ஓட்டினாரு? பிஜேபியோடு ஓட்டினாரு. ஓபிஎஸ் ஆளையே காணும். இந்த டாக்டிஸை இப்போ பண்றாரு.
ம்.
எப்படி? T T V, Sasikala, O P S plus Annamalai, அத்தனை பேரையும் இவர் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார்.
ம்.
அண்ணாமலையை நொடி பொழுது தூக்கி வீச வைத்தார். வீசினாரா இல்லையா?
ம்.
இந்த அதிகாரம் எடப்பாடியிடம் வந்து சேர்ந்த பிறகுதான் அத்தனை பேரும் இப்போ ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் sengottaiyan.
sengottaiyan. ம்.
sengottaiyan பத்து நாள் கேடு ரெண்டு நாளில் முடிஞ்சு போச்சு. ஆ, டோட்டல் சரண்டர், சரணாகதி. ஆ, சரணாகதியை ஆயிட்டார். ஆன பிறகு சரி நீ போ, காசிக்கு போய் பாவத்தை தொலைச்சிட்டு வா, ஆ ஹரித்துவார் போ, அங்கே கொஞ்சம் குளிச்சுட்டு வா, ஆ ராமர் கோயிலுக்கு போய் அங்கே கொஞ்சம் முங்கிட்டு வா. இது அனுப்பியதே எடப்பாடி தான்.
ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரா எடப்பாடி எல்லாத்துக்கும்?
ஒட்டு மொத்தமாக பாஜக தமிழ்நாட்டில் எடப்பாடியிடம் கேட்டுத்தான் பாஜகவே ஆ
ஆ. இப்போ இதெல்லாம் எப்போ சரியாகும்? டிடிவி தினகரன் பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் எப்போ சரியாகும்?
ம் எப்பவுமே சரியாகாது.
அப்போ இந்த என்டிஏல அவங்களாம் இருக்க மாட்டாங்களா?
என்டிஏ இவர்களாக வாய்ப்பே இல்லை.
ஆ
ஆ இப்போ ஓபிஎஸ் முதல்ல சரண்டர் ஆகிட்டார்.
சரி.
நிபந்தனையற்ற ஆதரவு. நான் எந்த எதிராக பேச மாட்டேன், நீங்கள் சொல்லுவதை கேட்குறேன், நான் உங்க கூட அமைதியாக இருந்துக்கிறேன், அதிமுகவாக இருந்துக்கிறேன்.
ஆ
அதை எடப்பாடி அனுமதி கொடுத்து விட்டார். இன்னொரு ப தேர்தலில் நெருங்குற பொழுது ஓ இனி ஓபிஎஸ் உடைய நடவடிக்கை கொஞ்சம் கொஞ்சம் எப்படி ஆயிரும்? ஹரித்துவாருக்கு அவரும் அடுத்த பயணம் கிளம்பிடுவார்.
ம் ஹரித்துவாருக்கு
எங்கே ஹரித்துவாருக்கு sengottaiyan உக்கு பின்னாடி யார் போவா?
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் போயிடுவார்.
ம்
இதுதான் இப்போ டிடிவியை பொறுத்த வரைக்கும் டிடிவி சசிகலா திகாருக்கு போவதைப் போல் இவரும் புழலுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சு போச்சு.
ம் அப்
ஏன்னா தமிழ்நாட்டில் திமுக வெற்றி பெற்று விடக்கூடாது என்று பாஜக கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறது.
ம்
ஏன்னா ஆல் இந்தியா லெவலில் இந்தியா கூட்டணிக்கு பீகாரில் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு திமுகவுக்கு என்டிஏ கூட்டணி முக்கியத்துவம் கொடுக்கிறது. இதை குறைப்பதற்கான முயற்சி தான் எடப்பாடியை வளர்த்து விடக்கூடிய வேலையை பிஜேபி செய்யுது.
ம்
எடப்பாடியை விட முக்கியமான ஆட்கள் இவர்கள் இவர்கள் இல்லை. சசிகலாவோ ஓபிஎஸோ டிடிவியோ அண்ணாமலையோ sengottaiyan ஓ தங்கமணி வேலுமணியோ இல்லை. அப்போது இவர்கள் இவர்களை விட முக்கியமான நபரார் எடப்பாடி. அதனால தான் ஒன் டு ஒன் எடப்பாடியும் அமித்ஷாவும் ஒன் டு ஒன் தொடர்பில் இருக்கிறார்கள்.
ம் ஆக இதெல்லாம் ஒரு கூடிய சீக்கிரம் விரைவில் ஒரு ம் ம் கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம்.
முடிவுக்கு வந்துடும், முடிவுக்கு வந்துடும், முடிவுக்கு வந்துடும்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.